தாத்தா வந்து வீட்டுக்கு வர்ற ஒரு பொண்ணை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா செல்வி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமான்னு அந்த பொண்ணுன்னு சொல்லுது. உடனே பேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு நல்லா இருக்கியாம்மா, ஊரில் எப்படி இருக்காங்க என்னோடய அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த பொண்ணு ஒரே அழுகையாக அழுகுறாங்க. என்னம்மா ஏன் அழுகுற அப்படின்னு கேட்க உடனே அந்த பொண்ணு சொல்லுது, அவங்க இறந்து இப்போ ரெண்டு மாதமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன சொல்கிற, யாருமே எனக்கு உறவுக்காரவங்க தெரிவிக்கலையேன்னு சொல்லும்போது ரொம்ப முடியாமல் இருந்ததுனால சட்டுனே வந்து அந்த மாதிரி சடங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனால் நான் யாருமே உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. யாருக்குமே ஒன்றுமே புரியலை. அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணி வர்றாங்க. கல்யாணி வந்துட்டு, ஏய் செல்வி எப்படி இருக்க, இப்போ தான் வந்தியா, இப்போ தான் எங்கள் ஞாபகம்லாம் உனக்கு வந்துச்சான்னு கேட்கும்போது உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஊரில் நிறையா சம்பவம் நடந்திருக்கு, நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அக்கா இறந்து போயிட்டாங்களாம், ஆனால் நம்மக்கிட்ட தெரியப்படுத்தாமையே இப்படி எல்லா சடங்கும் முடி முடிச்சிருக்காங்க பாருவேன், அங்கே உள்ள உறவுக்காரங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நம்ம போயிருக்க மாட்டோம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் நடந்திருக்கு, நம்ம கடைசியாக பார்க்கும்போது கூட அக்கா ரொம்ப முடியாமல் தான் இருந்துச்சு, ஆனால் நம்ம எங்கே அப்படிலாம் ஒன்றும் சம்பவம் நடக்காதுன்னு நினச்சோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்போ காவேரி வந்து கேட்குறாங்க, யார் தாத்தா இவங்கன்னு கேட்கும்போது இதுதாம்மா ஜோதி, இது வந்து எங்கள் அம்மாவோட பிறந்த ஊர் தஞ்சாவூர்லேருந்து அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு. இப்போ இவங்க வந்து இவங்கள வளர்த்தது வந்து என்னோடய அக்கான்னு என்னோடய உறவுக்கார அக்கா ஒருத்தவங்க தான் வளர்த்தாங்க. இந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா யாருமே இல்லை. அதே மாதிரி விஜயை வந்து இந்த பொண்ணுக்கு கட்டி வைக்கலான்னு கூட நாங்கள் பேசிக்கிட்டோம். ஆனால் விஜய் வந்து வெண்ணிலாவை விரும்பினதுனால அந்த முயற்சியை நாங்கள் கைவிட்டுட்டோம். அவனுக்கே பிடிக்காத போது நம்ம எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெண்ணிலாவுமே இப்படி வேற ஒருத்தர் எங்கேயோ போனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப நாள் தேடி பார்த்தோம். அதுக்கப்புறம் யோசித்தோம், நம்ம விஜய்கிட்டையும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் கேட்டோம், அந்த பொண்ணு செல்வியவே நம்ம உனக்கு கட்டி வைக்கிறோண்டான்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் வந்து வேணான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் அவனை தொந்தரவு பண்ணலை. அதுக்கப்புறம் தான் உங்கள் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கே நட சொல்ல உடனே அந்த செல்விங்கிற பொண்ணு என்னது விஜய் மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவை பார்த்து கேட்க, ஆமாம்மா இது விஜயோட ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, ஓ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பரிதாபமாக என்னமோ நம்மளுக்கு கிடைக்க ஒன்று வந்தது, நம்ம வந்து இப்படி மிஸ் பண்ண மாதிரி ரொம்பவே சோகமாகுது அந்த பொண்ணு. அதை பார்த்துட்டு கல்யாணி பாட்டி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல, உனக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்களோட பொறுப்பு சரியா, நீ வந்து எதையும் நினச்சி வருத்தப்படக்கூடாது, பாவம் எங்கள் அக்கா தான் அவளை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, அதுவும் இப்போ போய் சேர்ந்ததுக்கப்புறம் அப்போ நீ ரெண்டு மூணு மாதம் தனியாவா இருந்த அப்படின்னு கேட்க, ஆமாம் அங்கையா நான் தனியாக தான் இருந்தேன், ஆனால் எனக்கு ரொம்பவே வந்து பயமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் எனக்கு யாருமே உறவுக்காரங்க இல்லையேன்னு நினச்சி நான் யோசிக்கும் போது தான் உங்கள் ஞாபகம் வந்துச்சு, அதான் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லும்போது பரவாயில்லையே முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாலும் இன்னுமே அந்த ரூட்டையெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துட்டேன்னு சொல்லும்போது அதை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன ஏற்கனவே வந்திருக்காங்களா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம்மா ஒரு தீபாவளி அன்னைக்குன்னு அந்த அக்கா வந்து இப்படி செல்வியும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ தான் எங்கள் வீட்டுக்கு இவ மொதல் தடவை வந்தா. அப்போயே வந்து எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. விஜய்க்கு மட்டும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவளை இந்நேரம் கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருப்போம்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த செல்விங்கிற பொண்ணு அப்படியே சிரிச்சுட்டு பார்க்குது காவேரியை. அங்கே காவேரியும் அந்த பொண்ணையே பரிதாபமாக தான் பார்க்குறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா, நீ இங்கேயே கொஞ்ச நாளைக்கு இரு, என்னம்மா இவளுக்கு மாப்பிள்ளை தேடி நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்ம பொறுப்பு கல்யாணி, இன்னையிலேருந்தே அந்த வேலையை நம்ம ஆரம்பிச்சிடணும், இப்படி வயசு பொண்ணை நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிகிட்ட நம்ம தாத்தா சொல்கிறாங்க. அம்மாடி காவேரி, ஒரு ரூம் மட்டும் ஃப்ரீயாக இருக்குல்ல, உன் பக்கத்து ரூமு, அதில் கொண்டு போய் இவளை விடுமான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த பொண்ணை. ம் ஆமாம், நீங்கள் உங்கள் சொந்த ஊரே தஞ்சாவூர் தானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்க, உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னசென்ட்டாக பதில் சொல்கிறாங்க. சரி, இந்த ரூம் தான் உங்களுக்கு நான் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன், என்ன நீங்கள் ரொம்ப சங்கடப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொல்ல, உடனே மூணு மண்டையாட்டுறாங்க. ஆமாம் விஜய் மாமா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, உடனே அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு, இப்போ வந்துடுவார் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்களும் ரூம்குள்ளே போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவங்க அவங்களோட பேக் எல்லாத்தையும் செல்ஃபில் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வந்து உள்ளே பார்த்துட்டு, அவ வா சூப்பராக ஆக்கிட்டீங்களே, நல்லா வேலை பார்ப்பீங்க போலயேன்னு சொல்ல, ஆமாம் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல, உடனே பாட்டிக்கிட்ட போகிறாங்க. பாட்டிக்கிட்ட போய், பாட்டி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு சமையல் முதற்கொண்டு அவங்களே பார்க்குறாங்க. செல்வி வந்தது எனக்கு ரொம்பவே வந்து ஒத்தாசையாக போச்சு. எங்கடா இந்த ராதா போனதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட போறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே காவேரி போனவங்க எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, அப்பா என்னமோ ஸ்டார் ஹோட்டலில் சமைச்ச மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பராக சமையல் பண்ணியிருக்கீங்கங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா thanks அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்ல, பரவாயில்லையே நீங்கள் எவ்வளோ வரை படிச்சிருக்கீங்கன்னு கேட்க, நான் டென்த்து வரை தான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே நான் படிக்க வைக்கல அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே நல்லா தான் இருக்குது உங்கள் ப்ரொனவுன்சியேஷன்லான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் thanks சொல்லிட்டு, சரி இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு ஸ்வீட்டை கொடுக்க, அதையும் காவேரி சாப்பிட்டு வச்சுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நான் அதை கொண்டு போய் அங்கே வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஓடி போய் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துடுறாரு. என்ன காவேரி எனக்கு தெரியாமல் என்னத்தையும் அமுக்குற மாதிரி இருக்குது வாய்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரியும் இதை சாப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன சீ, நான் இன்னும் ஒரு ஸ்பூன் தாங்க வச்சேன், அதுவும் இப்படியா அண்ணாந்து தான் போட்டேன் தெரியுமா, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு, உங்களுக்கு என்ன தனியாக போய் எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு கேட்டு எந்திரிக்கிறாங்க. இல்லை இல்லை நான் இதையே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி சிரிக்கிறாங்க. அப்போ எச்சி அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய் தானே, எதுக்கு இந்த வீணா கௌரவம் உங்களுக்கு ஆ அப்படின்னு கேட்க, சும்மா உன்னை சீண்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஆஃபீஸ்லேருந்து வந்தோ வந்த உடனே என்கிட்ட தான் வருவீங்களா அப்படின்னு கேட்க, உன்னை கோவப்படுத்தி பார்க்குறதுல எனக்கு அப்படி ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சாப்பிட்டு பார்க்குறாரு.
காவேரி நிஜமாவே இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த ஸ்வீட்டு யாரோல நம்ம வீட்டில் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த ஸ்வீட்டு எங்கள் சொந்தக்கார ஒரு பொண்ணு பண்ணும், முதல்ல நம்ம எங்கள் வீட்டுக்கு வரோம், செமையாக இருக்கும், அந்த ஸ்வீட்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே தாத்தாவும் பரவாயில்லையப்பா விஜய், செல்வி இன்னுமே ஞாபகம் வச்சிருக்கியேனே, அவள் பண்ண ஸ்வீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆ ஆமாப்பா விஜய், செல்வி வந்திருக்கா, அந்த என்னோட அக்கா உனக்கு தெரியும்ல, செல்வியை வளர்த்தாங்கல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்களாம், அதனால அவள் வந்திருக்கா, நம்ம வீட்டில் தான் இனிமேல் இருக்க போகிறா கொஞ்ச நாளைக்கு, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது நம்மளோட வேலை தான், அதனால தான் நான் அவளை இங்கேயே தங்க சொல்லிட்டேன், ஏதோ உன் ரூமுக்கு பக்கத்து ரூம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை காட்ட, சரி அந்த பொண்ணு எங்கே இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் காவேரியோட காவேரி மூஞ்சியை அப்படியே கையை வச்சு தட்டி விட்டுட்டு இவர் பாட்டுக்கு பாஞ்சு அடித்து ஓடுறாரு. என்ன இவர் விழுந்தடிச்சு ஓடுறாரு, ரொம்ப ஓவர் தான், நம்ம மேலே கைப்படுறது கூட தெரியாமல் என்னமோ பார்க்காததை பார்க்க போகிற மாதிரி ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பின்னாடியே போக இவர் ஓடி போய் ஏய் செல்வி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, உடனே இந்த பொண்ணு அப்படியே தன்னோட தாயை பார்த்த மாதிரி சந்தோஷப்படுது விஜயை பார்த்துட்டு. விஜய் மாமா நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் நல்லா இருக்கேன், நீ அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே தான் இருக்க, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், நீ வந்து அதெல்லாம் நினச்சி வருத்தப்படக்கூடாது சரியா, உனக்கு நாங்கள் இருக்கோம், தாத்தா பாட்டி நான் இந்தோ காவேரி எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த பொண்ணோட முகம் அப்படியே மாறிடுது காவேரியை பார்த்துட்டு. என்ன காவேரி நீங்கள் ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டீங்கல்ல அப்படின்னு கேட்க, ம் ம் அதெல்லாம் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இருக்கா. இங்கே பாரு நீ செஞ்ச ஸ்வீட்டை எப்படி முழு போடு போடுறான்னு, இனிமேல் காவேரி நீ சமைக்கிற ஒன்று ஒன்றையும் நல்லாவே சாப்பிடுவா, ஏற்கனவே குண்டாகி போய் கிடக்குறான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ இன்னுமே உடம்ப அப்படியே ஃபிட்டாக அழகாக வச்சுருக்குற, அதெல்லாம் இவளுக்கு வராது அப்படின்னு சொல்ல உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. ஆ நம்மளை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை ஃபிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு, எங்கே நான் இப்போ எப்படி நல்லா தானே இருக்கேன், ஓவராக தான் பண்ணுறீங்க, நான் ஃபிட்டாக தான் இருக்கேன், நான் என் ஃபேஸுக்கு எப்படி இருக்க முடியுமோ அப்படி அழகாக தான் இருக்கேன், ஓவராலாம் பண்ணாதீங்கன்னு சொல்ல உடனே உனக்கு கோவம் வந்துடுமே, அடுத்த பொண்ணை பாராட்ட விட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே ம் உடனே என்னையை கம்பேர் பண்ணி யாரையா சொல்லிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெட்டு வெட்டிட்டு இங்கே காவேரி போய் மறுபடியும் சோஃபாவில் உட்காந்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி போய் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு விஜய் பின்னாடியே போகிறாரு. இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் காவேரி என்ன கோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இப்போ என்ன, என்னைய வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அப்போ எனக்கு கோவம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஏ சி அந்த பொண்ணே ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கும், அதனால தான் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக பேசினேன், வேறு ஒன்றும் இல்லை, நீ எப்போவுமே அழகு தான், அந்த அந்த அவளை விட நீ தான் அழகாக இருக்கேன்னு சொல்ல, அப்படியா பாஸ் நிஜமாவே நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு கேட்க, பின்ன காவேரி தான் வந்து இங்கே இருக்கிற சென்னையிலேயே இருக்கிற பொண்ணுங்கள்லையே காவேரி தான் ரொம்ப அழகுன்னு சொல்லிட்டு சொல்ல இவங்களுக்கு கையிலேயே பிடிக்க முடியல. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த செல்வி பொண்ணு, என்ன மாமா நம்மக்கிட்ட ஒன்று சொல்லிட்டு இப்போ போய் இவகிட்ட ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி பார்க்க, உடனே இவங்க பார்க்குறத காவேரி பார்க்க, அப்போ நிஜமாவே நான் அழகு தானா அப்படின்னு கேட்க, நீ தான் எல்லாரையும் விட அழகு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு கேட்க, உடனே ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவங்களும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிடுறாங்க. இங்கே காவேரி பார்க்குறாங்க, இதை அவள் கேட்டுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க இங்கே அந்த பொண்ணு வந்து நின்றுட்டுருக்கு கேட்டுக்கிட்டு. உடனே அப்பாடா கேட்டுட்டா நல்ல வேளை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு எப்பவும் போல் ஸ்வீட்டை சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நைட் ஆகுது, எல்லோரும் டின்னர் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் மாஞ்சி மாஞ்சி வேலை பார்த்துட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துலாம் வைக்கிது. ஏய் செல்வி இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்க எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக இருக்கா. விஜய் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உன் கைப்பக்குவமே தனி, என்ன தான் இத்தனை வருஷம் ஆனாலும் உன்னோட அந்த டேஸ்ட் வந்து மாறவே இல்லையே, எல்லாமே சூப்பராக இருக்குது, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி பார்த்து முறைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா இந்நேரம் நீங்கள் என்னைய கல்யாணம் பண்ணாமல் நான் தப்பிச்சிருப்பேன், நீங்கள் வந்து இந்த அக்ரிமெண்ட் கல்யாணம்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் பாட்டுக்கு இவளையே கல்யாணம் பண்ணியிருப்பீங்கல்ல, நான் சொன்னது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கேட்க, ஏச்சி என்ன பேசிகிட்டு இருக்கா, சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஓ சின்ன பொண்ணு, ம் சரி சரி எல்லாம் கேள்விப்பட்டேன், அந்த வெண்ணிலாவை வந்து நீங்கள் லவ் பண்ணதுனால தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலையாமே, ஒருவேளை வெண்ணிலா போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்திருந்தா கண்டிப்பாக நான் தப்பிச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஏய் அவளை நான் அப்போல்லாம் பார்த்ததே இல்லை, அவள் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்போ பெரிய பொண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ இவ்வளோ கேவலமாலாம் யோசிக்காத சரியா, வச்சிருக்கிறத சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரிட்ட சொல்ல, என்னப்பா அங்கே முணுமுணுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ சத்தமாக பேசினா நாங்களும் கேட்போம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க காவேரி. இல்லை தாத்தா என்னை இவர் பார்க்காம இருந்திருந்தா கண்டிப்பாக செல்வியை கல்யாணம் பண்ணியிருப்பார்ல, இவர் இந்த சாப்பாடெல்லாம் இவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது அருமையாக இருக்குன்னு பாராட்டுறதை பார்த்தா நான் வராமல் இருந்திருந்தேன்னா இந்த இடத்துல இப்போ இவ தானே இருப்பா, செல்வி கல்யாணம் பண்ணியிருப்பான்லன்னு கேட்கும்போது, அது எப்படியோ உண்மைதாம்மா, கண்டிப்பாக நாங்கள் ஏதாவது மனசை மாற்றி ட்ரை பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம், ஆனால் அதுக்கு முன்னாடி தான் உன்னை லவ் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் நல்லா லவ் பண்ணார் ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எங்க நீங்கள் என்னைய லவ் பண்ணீங்களாம், அது தாத்தாவை பாருங்கள் காமெடி பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்ல, உடனே விஜய் வந்து நம்ம நடத்துகிற நாடகம் அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு காவேரி சொல்ல, உடனே விஜய்க்கு அப்படியே சாப்பிட்ற சாப்பாடு தொண்டைக்கிட்ட தான் போகுது, இறங்கவே இல்லை, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுறாரு. இல்லைங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டீங்க, இப்போ என்ன போதும்னு எந்திரிக்கீங்கன்னு கேட்க, இதுக்கு மேலே எனக்கு சாப்பாடு இறங்கலை அப்படின்னு சொல்ல, உடனே காவேரியும் ஐயோ அவரை நம்ம இது பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் வந்து எனக்கு போதும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போக உடனே விஜய் அப்செட்டில் இருக்காங்க. எங்க ஏன் ஒரு மாதிரி எந்திரிச்சு வந்துட்டீங்க, நீங்கள் புகழ்ந்து தள்ளுனதை பார்த்தா இன்னும் ரெண்டு பிளேட்டு சாப்பிடுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா வச்ச கொஞ்சம் சாப்பாடுலேயே கை கழுவிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ பேசுகிறத பார்த்தாலாம் எனக்கு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது, நீ எப்படா ஊசி வச்சு குத்தலாம் சொல்லிட்டு குத்திகிட்டே இருக்க, அதான் எனக்கு கடுப்பாயிருச்சு நான் எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே இப்போ என்ன, நான் ரியாலிட்டியை தானே சொன்னேன். அப்போ நான் போனதுக்கப்புறம் நீங்கள் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ, ஏழு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ அப்படின்னு கேட்க, திரும்ப திரும்ப அதையே கேட்டுகிட்டு இருக்காத, நீ போனதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணையெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன், உனக்கு என்ன இப்போ வந்துச்சு, இப்போ தாத்தா வந்து உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரா, சொன்னதுனால இப்போ என்னை வச்சு செய்கிற அப்படி தானே, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு பக்கத்தில் இப்படிலாம் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, எனக்கு அவன் மேலெல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ யார் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவேரி வந்து புருவத்தை தூக்கி கேட்குறாங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், யார் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது சொல்லுங்கள், யார் மேலேன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அவங்கள கரெக்டாக அவங்க வீ கண்ணு முன்னாடி நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் ஆமாம் ஆமாம் கண்ணு முன்னாடி இருக்கிறவளையே நான் ஒழுங்காக பார்த்துக்கிற முடியலை, அவள் தான் எனக்கு இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கா, இதில் இவ கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிப்பாட்ட போகிறாளான்னு சொல்ல, உடனே என்ன என்ன சொன்னீங்க, கண்ணு முன்னாடி இருக்கிறேனா அப்படின்னு கேட்க, அம்மா தாயே உன்னை பற்றி நான் எதுவும் சொல்லலை, நான் தூங்க போகிறேன், நீ தூங்குறியா இல்லை எப்படியே பேசிகிட்டு இருக்க போறியா லூஸ் மாதிரி அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம் ஆமாம் நான் லூஸு என்ன, நான் லூஸ் மாதிரி தான் அப்படி பேசிகிட்டு இருக்கேன், சரி நான் போய் பாட்டிலில் தண்ணி அள்ளிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்து தண்ணி அள்ளிட்டு இவங்க வெளியே வரும்போது இந்த செல்வி பொண்ணு ரூமுக்குள்ளே இருக்காமல் வெளியே உலாவிக்கிட்டு இருக்கு. என்ன இந்த பொண்ணு உலாவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பொண்ணு நைஸாக நம்ம விஜயோட ஃப்ரேம் வந்து ஹாலில் மாட்டியிருக்கிறத பார்க்குது. பார்த்துட்டு பக்கத்தில் போய் விஜயோட ஃப்ரேம் கிட்ட நின்றுட்டு விஜயோட ஃபேஸில் கையை வச்சு அப்படியே சோ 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரி வந்து அப்படியே சவுண்டு விடுறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம அந்த செல்வி பொண்ணு அப்படியே கையை எடுத்துருது. உடனே காவேரிக்கு டவுட் ஆயிடுது, என்னடா அந்த பொண்ணு தேவையில்லாமல் விஜயோட ஃபோட்டோவில் இப்படியா கையை வச்சு இப்படி பண்ணிகிட்டு இருப்பா, அவர் கன்னத்துக்கு நேராக இப்படி தொட போயிட்டா, நம்ம இப்படி சொல்லலைன்னா அவர் அவள் கண்டிப்பாக திரும்பியும் அப்படியே டச் பண்ணிக்கிட்டு தானே இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. திரும்ப அந்த செல்வி பொண்ணு எல்லா பக்கமும் திரும்புது. திரும்பி பார்த்துட்டு என்ன யாரோ நம்ம சூ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு திரும்ப விஜயோட ஃபோட்டோவில் அப்படியே திரும்ப கையை வச்சு அப்படியே கன்னத்துக்கு நேராக அப்படியே தடவுறாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, என்ன இந்த பொண்ணு விஜய் வந்து சின்ன பொண்ணாக இருக்குது அப்படிலாம் எனக்கு மனசில் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணுவாளா, அப்படி யாரோ லவ் பண்ணுறவங்கள தானே இப்படிலாம் டச் பண்ணி பார்ப்பாங்க, அந்த பொண்ணு ஏன் அப்படி தேவையில்லாமல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கடுப்போடு பார்க்குறாங்க. அப்போ காவேரி வந்து இவ என்ன தான் பண்ணுறான்னு திரும்ப எட்டி பார்க்குறாங்க. அப்போ சோகமாக விஜயோட ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க காவேரி போய் அப்படின்னு சொல்ல உடனே இவங்க திரும்பி பார்க்குறாங்க. இல்லைக்கா அந்த ஃபோட்டோவில் தூசி இருந்துச்சு அதான் தொடச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி தொடச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, ஆ தொடச்சிட்டேன் தொடச்சிட்டேன் அப்படின்னு கண்ணை கண்ணை உருட்டுது. காவேரிக்கு ரொம்பவே டவுட் ஆயிடுச்சு. ஆ துடைக்கிறவ இப்படியா தொடப்பா, நம்ம பார்க்கும்போது தொடச்ச மாதிரிலாம் இல்லையே, ஏன் இப்படிலாம் பொய் சொல்லுது இந்த பொண்ணு, ஒருவேளை விஜயை வந்து இந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்குமோ, விஜயை கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது விடக்கூடாது, நம்ம வந்து கேர்ஃபுல்லாக அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு மனசு சொல்லுது, ஏன் காவேரி தேவையில்லாமல் இந்த பொண்ணு மேலே நீ கோவப்படுற, ஏன் அந்த பொண்ணை வாட்ச் பண்ணணும்னு நீ நினைக்கிற? நீ ஏன் இன்னும் ஏழு மாதத்துக்குள்ளே போயிடுவ? அந்த பொண்ணு விஜயை லவ் பண்ணா என்ன? அந்த பொ விஜயை கல்யாணம் பண்ணால் உனக்கு என்ன? இல்லை விஜயோட ஃபோட்டோவை பிடிச்சி முத்தம் கொடுத்தா கூட உனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. எதுக்கு தேவையில்லாமல் இப்படி நீ யோசிச்சுட்டு இருக்க? எதுக்கு கண்காணிச்சுக்கிட்டு இருக்க? நீ யார் ஃபஸ்ட்டு விஜய்க்கு? விஜய் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், நல்லா தானே? நீ போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட நல்ல பொண்ணாக தான் தெரியுறா. தாத்தாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, விஜய்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ போனதுக்கப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு மனசு சொல்ல, உடனே நம்ம இவளை வாட்ச் பண்ணி நம்மளுக்கு என்ன ஆகப்போகுது, அவள் யாரையும் லவ் பண்ணட்டும், விஜயை கல்யாணம் கூட பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் படுத்து பார்க்குறாங்க. படுத்து பார்த்தா தூக்கமே வர மாட்டுது. இங்கே விஜய் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. விஜய் போட்டு சுரண்டு சுரண்டு சுரண்டுறாங்க. இங்கே இருங்களேன், கண்ணை முழிங்க கண்ணை முழிங்கன்னு சொல்ல, ஏன் காவேரி இப்படி படுத்து எடுக்கிறா, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் உனக்கு தூக்கம் வரலையா, எதுக்கு என்னைய போட்டு இப்படி எழுப்புறேன்னு கேட்க, இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, நான் ஏழு மாதம் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுவீங்களா அப்படின்னு விஜய் கேட்க, ஆமாம் ஏழு மாதம் போனதுக்கப்புறம் நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சோ சோகமாயிடுறாங்க. என்ன ஒரு இப்படி சொல்லிட்டாரு, அப்போ பார்ப்போம்னா அப்புறம் பார்ப்போமா, கண்டிப்பாக அவளை கல்யாணம் பண்ணிக்கிடுவாரோ அப்படின்னு சொல்ல, ஐயோ காவேரி அவர் யாரை கல்யாணம் பண்ணால் உனக்கு என்னடி, ஏன்டி இப்படி தூக்கம் வராமல் தவிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, அவங்களே மூஞ்சியில் தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றிக்கிட்டு, கடவுளே அப்பா எனக்கு நல்ல புத்தியை கொடுங்க, நான் எதுக்கு இப்படி டிஸ்டர்ப் ஆகுறேன், அவளை பார்த்தோன்னே எனக்கு ஏன் கடுப்பாகுது, அவள் இப்படி விஜயோட ஃபோட்டோவை டச் பண்ணதுக்கே நான் ஏன் இப்படி கட்டின பொண்டாட்டி மாதிரி இப்படி துடிக்கிறேன், நான் எனக்கு இந்த மாதிரிலாம் தோணவே கூடாது, அவர் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், அவருக்கு யாரையும் பிடிக்கட்டும், இல்லை அவளை பிடி அவள் வந்து விஜயை பிடிச்சி கொஞ்சினா கூட எனக்கு எந்த கோவமும் வராதுப்பா, நான் ஜாலியாக தான் இருப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே ஒரு வேலி போட்டுட்டு அப்படியே தூங்குறாங்க. கண்டிப்பாக அந்த செல்வி பொண்ணு வந்ததுனால விஜய்க்கு விஜய் மேலே உள்ள லவ்வை வந்து காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக புரிய தான் போகுது. கண்டிப்பாக இவங்க வந்து ரொம்ப பொசசிவ் ஆகி கடுப்பாகி விஜய் மேலே உள்ள காதலை அவங்களே வந்து அவங்க வாயாலேயே சொல்லக்கூடிய நாளும் வரத்தான் போகுது. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.